அந்தமானில் இப்போதைக்கு நல்ல வெயில் அடிக்குது. இந்த வெயிலுக்கு இதமாக நல்லா குளு குளுன்னு கேரட் வச்சு ஒரு கீர் ரெடி பண்ணி சாப்பிட்லாமா. இதுக்கு ஒரு பவுலில் கொஞ்சமாக முந்திரி பாதாம் சேர்த்துட்டு சுடு தண்ணி சேர்த்து ஒரு 10 நிமிஷம் ஓரமாக ஊற வச்சிடலாம். இந்த கேப்பில் குக்கரில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு 2 பெரிய சைஸ் கேரட்டை தோலெல்லாம் சீவிட்டு ரேண்டமாக கட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட காய்ச்சி ஆற வச்ச பால், அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு மெஷர்மெண்ட்டெல்லாம் எதுவும் தேவையில்ல. திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி பாலை கூட குறைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ ப்ரெஷரெல்லாம் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம அதில் உள்ள கேரட்டை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஆல்ரெடி ஊற வச்சுருந்தா பாதாமில் உள்ள தோலெல்லாம் எடுத்துகிட்டு அதையும் தனியாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் வேக வச்சு வச்சுருந்த கேரட், ஊற வச்சுருந்த பாதாம், முந்திரி, அது கூட 2 ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை ஆல்ரெடி கேரட் வேக வச்சுருந்த பாலில் இந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கூட நம்ம கேரட் அரைச்சோம்ல மிக்சி ஜார், அதையும் கழுவி அந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். இது கூட அரை கப் சுகர் சேர்த்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் டேஸ்ட்டுக்காண்டி கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துருக்கேன். இது வந்து மெஷர்மெண்ட்லாம் இல்லை, இது நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஸ்வீட்னஸ் கூட குறைச்சி சேர்த்துக்கலாம். இது 2 நிமிஷம் ஸ்டவ்வில் வச்சு கொதிக்க வச்சு இறக்கணுன்னா சூப்பரான carrot kheer ரெடி. இதே மழை டைமாக இருந்தால் அப்படியே சுட சுட குடிக்கலாம். இது வெயில் டைமாக இருந்தால் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா குளு குளுன்னு குடிக்கலாம். இதில் கேரட் சேர்த்துருக்கோம், ஆனால் கேரட் டேஸ்ட்டே தெரியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.